வா அப்படி படுனா இல்லை ஆவேசமா வா, இறங்கி வா, வா அப்படி வா அப்படி இறங்கு. ஹரி ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி போடுங்க.
ம் ம் என்ன? ஆ ஆ ஆ.
சரி சரி, யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா?
ஆன பேசுவோம்.
சரி, பேசிடுவோமா? பேசுவோம். பேசித்தானே ஆகணும். என்ன செய்யணும்? பேசித்தானே ஆகணும்.
பேசுவோம்.
ஆகணும். நீ எப்படிப்பா செத்த?
ஆக்சிடென்ட் ஆகி பேசுகிறேன்.
ஆக்சிடென்ட் செத்த. எந்த ஊரில்?
சிங்கப்பெருமாள் கோயிலில்,
சிங்கப்பெருமாள். எந்த ஊர் அது?
சென்னையில்.
சென்னையில். செத்து எத்தனை வருஷம் ஆச்சுப்பா?
அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம். உங்கள் பேர் என்ன?
ஆறுமுகம்.
ஆ,
ஆறுமுகம்.
ஆறுமுகம். இப்போ மேலே எவ்வளோ நாள் ஆச்சு?
மூன்றரை வருஷம் ஆச்சு.
மூன்று வருஷமா இருக்கியா? ஏ அப்பாடி, மூன்று வருஷமா மேலே என்ன நன்மை பண்ணிருக்க, என்ன கருத்து பண்ணியிருக்க?
எல்லாமே
எல்லாமே பண்ணிடலாம். என்ன பண்ணி உங்க அருள் பண்ணி சொல்லுங்க.
எல்லாமே பண்ணேன்.
அதை சொல்லுங்க, தெரிஞ்சுக்கோ. என்னன்னு
குடியை கெடுத்து நடுத்தெருவில் நிற்க விட்டாச்சு.
குடியை கெடுத்து நடத்தல நிக்க விட்டாச்சா? சந்தோஷம். அடுத்து
எல்லா கெடுதலும் பண்ணியாச்சு.
ஆ
மூணு வாட்டி உயிரை எடுக்காம முயற்சி பண்ணியாச்சு.
எடுக்க முயற்சி பண்ணி அது நீங்க உங்க வேலை தானா? அடுத்து
அவனை எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போயாச்சு, கூப்பிட்டு வந்தாச்சு.
எட்டாயிரத்துக்கு எங்கே கூட்டி போனீங்க?
எங்கெங்கே கூப்பிட்டு போகக்கூடாதோ அங்கெல்லாம்
அங்கெல்லாம் கூட்டி போயிட்டீங்களா? அது உங்க வேலை தானா? அடுத்து
அடுத்து நிறையா பண்ணியிருக்கேன்.
ஆ நிறையா பண்ணிருக்கீங்க. சரி, பரவாயில்ல. உங்களுக்கு இந்த பிள்ளைக்கு இவனுக்கு என்ன சம்மந்தம்?
சம்மந்தம் எதுவும் கிடையாது.
சம்மந்தம் கிடையாது. அப்புறம் எதுக்கு வந்தவன் மேலே?
போக சொன்னாங்க வந்தேன்.
ஓ, போக சொன்னாங்களா? எதுக்காக போக சொன்னாங்க?
அழிச்சிட்டு வா, கூட்டு வா.
அழிச்சிட்டு வா, கூட்டு வான்னு. அப்போ அவங்களுக்கும் இந்த பையனுக்கு என்ன எதிரி, என்ன காரணத்தில் கூட்டியா சொன்னாங்க? ஆ ஓ, சொல்லக்கூடாது. சரி, சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
சரி, கூட்டி போக முடிஞ்சுச்சு அவனால. உன்னை யார் தடுத்தது அப்பப்போ வந்து கூட்டி போகாம அந்த பிள்ளைய?
முடியலையே. அவன் கும்பிட்ற சாமி அவனை தடுத்தது.
ஓஹோ, ஆ என்ன சாமி கும்பிட்றாங்க?
அவன் எல்லா சாமியும் கும்பிட்றாயா.
முக்கியமான குலதெய்வம்.
முனிய சாமி
இந்த குலதெய்வம் என்ன?
அவன் குலதெய்வம் முருகர்.
முருகர். அதை மீறியா நீ செஞ்சுட்ட?
செய்ய முடியலையே.
செய்ய முடியலையா? சரி, நடந்த நடந்து போச்சு. இந்த புள்ள மேலே வந்திருக்கீங்க, இவ்வளோ நாள் இருந்திருக்கீங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டிய. இந்த புள்ளைய விட்டு போன என்ன வேணும்?
ம்
உங்க பேரை சொல்லுங்க. பேரை மறந்துட்டேன் நான் சுத்தமா.
ஆறுமுகம்.
ஆறுமுகமா? உண்மையில ஆறுமுகமா?
ஆறுமுகம் உண்மையான இல்லை.
உண்மையான பேர் ஆறுமுகமா? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எத்தனை வயசு ஆகும்போது?
எனக்கு பத்தொன்பது.
பத்தொன்பது. சின்ன பையன் தானா? இந்த வயசுல கூட இதெல்லாம் பண்ணிருக்கல, நியாயமா அது?
நானா பண்ணேன்.
நானா பண்ண அனுப்பி செஞ்சுட்டே. சரி, இவனை விட்டு போகணும், உனக்கு என்ன வேணும் ஆறுமுகம்?
இவனை கூட்டின்னு வரலன்னா என்ன கேட்பாங்களே.
கேட்பாங்களா? நான் போகலன்னா நான் என்ன பண்ணுவேன்? உன்னைய கூட்டு வேணா கேட்பாங்க. போகலாம் நான் என்ன பண்ணுவேன்? ஆ என்ன பண்ணுவேன்? என்ன போகலாம் என்ன பண்ணுவேன்?
நமக்கு அமுத்திரிவியா
அமுத்திருவேன்ல. அதனால நீ போயிடணும். உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தரேன். ம்
பழகாகும்
என்ன பழம்?
எலுமிச்சை.
எலுமிச்சை பழம் கொடுத்தா நீ நான் இருபத்தெட்டு வருஷம் போக மாட்டேன். வேற என்ன வேணும்? பவர் வாங்க என்னட்டே பார்க்குறியா? வேற என்ன வேணும் கேளு.
ம்
வேற என்ன பிடிக்கும் உனக்கு?
எனக்கு கறி பிடிக்கும்.
கறி. கறி கொடுத்தா போதுமா? ஆ சரி போய்.
என்ன கேட்பாங்களே
ஆ என்னது?
அங்கேயே, நான் என்ன பண்ணுவேன்?
அங்கே அது நீ தான் பதில் சொல்லிக்கணும். என்ன செய்யணும்? அது நீ தான் முடிவு பண்ணணும். போட்டால் அங்கே கேட்டுக்க. நான் போனேன், ஒருத்தனை விரட்டுறான், அவன்கிட்ட நான் பதில் சொல்ல முடியல அப்படின்னு அங்கேயே பேசு. சரியா?
அது
அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்குவோம். சரியா? அவன் என்ன கொடுத்து அனுப்புறான் உனக்கு? இப்போதான் ஓடுறான் அடி கேட்டான்.
நான் இது கேட்கவே இல்லையே.
அப்புறம் என்ன கேட்ட?
கறியெல்லாம் கேட்டேன்.
ஆ இது கறி தான். பேர் என்ன உங்கள் ஊரில் என்ன?
இது பொரிச்ச கறி.
ஆ நீ கறின்னு தானே கேட்ட, கறி தான் கொடுத்துருக்கேன்.
பொரிச்ச கறியா இது? ஆமாம். கறி நான் இப்படி சாப்பிட மாட்டேன்.
அப்புறம் எப்படி சாப்பிடுவ?
எனக்கு குழம்பு
சரி பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்க போ. சாப்பிடு. என்ன உன்ட்ட தெரியாம நினைட்டேன்.
தண்ணி.
ஆ தண்ணி விடப்பா, சாப்பிடுங்க. தரேன் தண்ணி. எடுத்துன்னு விற்கிறமா? திறந்து கொடுக்கணும். ம் சரி. எப்படி அவ்வளோ தாகத்தில் இருந்திருக்காப்பா. ஆறுமுகம்,
ம் ம்
ஆ ஆறுமுகம், ஏது கதவை சரக்குதை போட்டீங்களா உள்ள? ஏ அப்பா, தாந்தி இருந்துச்சா ஆறுமுகம்?
நன்றி.
ஆ சரி சாப்பிடு. நன்றி நன்றி. அதெல்லாம் நம்ம தாகத்தை தீர்த்து நம்மளை சாப்பிடுங்க. எப்பா நீ தண்ணி பிடிச்சி வரணும். பத்தாயிரம் கேட்டாங்க அப்பா, அவங்க அது பிடிச்சி போதுமா? போட்டேன். நான் கறியை தின்னு தின்னு, ஏன்னா விற்கிக்க கூடாதுல்ல. போதும்.
எனக்கு விற்க
விற்காது விற்காத. அதான் தண்ணி இப்படி விடாமல் அடிக்கிறேன். அப்புறம் என்ன அப்படின்னா கடை கடன்னு. எப்படி எந்த வழியில் போய் ஆக்சிடென்ட் ஆன? பத்தொம்பது வயசில்
பைக்கில்
பைக்லையா? அங்கனே செத்துட்டியா இல்லை ஆக்சிடென்ட் பண்ணியா?
ஹாஸ்பிட்டல்
உன்னை எரிச்சாலும் போச்சாளா?
சார்
அப்பா அம்மாலாம் இங்கே இருக்கா?
அங்கே
அவங்கள போய் பார்க்குறது இல்லையா?
பார்ப்பேன்,
பார்ப்பேன், ஆனால் அவங்கள பிடிக்கல. ஆ போக முடியல, பாதுகாப்பு போட்டா.
போக முடியும்.
ரைட் சரி. இங்கே வர முடிஞ்சு வந்து போல குடும்பம் பண்ணிட்டேன். உன்னை பிடிச்சி அனுப்பியிருக்கான், என்ன பண்ணுறது? சரி ரைட்டு. உன் பின்னாடி யார் வேற யார் இருக்கா அந்த பையன் மேலே? அவ்வளோதானே. இப்போ சத்தியம் பண்ணிட்டு கிளம்புறீங்களா? எங்கே போறியா?
என் இடத்துக்கு தான்.
ரைட்டு வாங்க. சமயத்தை ஆத்தமன சத்தியமா? சமயத்தை ஆத்தமன சத்தியமா? ஆறுமுக, சமயத்தை ஆத்தமன சத்தியமா?
ம். சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா.
பால்டி கர்ப்பமான சத்தியமா?
காலடி கருப்பன் மேலே சத்தியம்.
இங்கே கூப்பிட்ற தெய்வமான சத்தியமா?
கும்பிட்ட தெய்வம் மேலே என்னை விட்டு போயிடு, வரமாட்டேன்.
இவன் விட்டு போயிடுறேன், இனிமேல் வரமாட்டேன், வந்தால் எதை வேணாலும் பண்ணிக்க, முக்காலும் சத்தியமாக போயிடுறேன்.
வேணாம். உக்காந்து சத்தியமாக.
ஒன்றா தீர்த்து யாரு கூட இந்த பக்கம் வந்து கீழே விழுந்தா பிடிக்கணும். அந்த பக்கம்
அங்கிட்டு போ. இப்போ குடிக்காதீங்க, கீழே விழுந்து.
அந்த பக்கம் போங்க, தொடக்கூடாது. இப்போ தீர்த்த எடுப்பே அப்படியே உடம்பு விட்டு ஓடிடணும்.
நீயே கொண்டு போறீங்க.
குடி. ம் குடி.
நீங்கள் விளையாண்டுருக்காங்க. ம்.
ஆ மறுத்தறி நீங்கள் கூட்டிகிட்டு போகணுமா? பேர் என்னப்பா? சரவணா. எந்த ஊர்? அப்பா பேர்? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காருங்க.